பாஜகவின் நயினார் நாகேந்திரன் சம்பந்தப்பட்ட பணம் கைப்பற்றப்பட்ட விவகாரத்தில் நடவடிக்கை குறித்து தேர்தல் ஆணையம் முடிவு செய்யும் என தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் நாடாளுமன்ற தனி தொகுதியில் பதிவான வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள பெருமாள்பட்டு தனியார் பள்ளி வளாகத்தில் வாக்குப்பதிவு இயந்திரங்களை தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு நேரில் ஆய்வு செய்தார். சுமார் ஒரு மணி நேரம் நடைபெற்ற ஆய்வில் திருவள்ளூர் ஆட்சியர் பிரபுசங்கர், திருவள்ளூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சீனிவாச பெருமாள், ஆவடி காவல் ஆணையர் சங்கர் மற்றும் தேர்தல் அலுவலர்கள் ஆகியோருடன் தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள அறையில் சிசிடிவி கேமராக்கள் மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து ஆலோசனை நடத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், திருவள்ளூர் நாடாளுமன்ற தனி தொகுதியில் பதிவான வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள அறைகள் ஒவ்வொன்றையும் ஆய்வு செய்ததாகவும் அனைத்தும் பாதுகாப்பாக உள்ளதாகவும் கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், நயினார் நாகேந்திரன் சம்பந்தப்பட்ட 4 கோடி பண விவகாரத்தில் தேர்தல் ஆணையம் முடிவு எடுக்கும் என கூறினார். தேர்தல் பார்வையாளர்கள் மற்றும் செலவின பார்வையாளர்கள் கொடுக்கும் அறிக்கையின் அடிப்படையிலேயே அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து முடிவு செய்யும் எனவும் தெரிவித்தார்.
பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் 4 கோடி ரூபாய் விவகாரம் எப்படி சார் விசாரணை போயிட்டு இருக்குங்க?
அது விசாரணை நம்ம இல்லை இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் மூலமா, போலீஸ் டிபார்ட்மெண்ட் மூலமா போயிட்டு இருக்கு. அது ஒரு செப்பரேட் ப்ரொசீஜரா அவங்களோட வழக்குப்படி அவங்க.
சார், இல்ல, எலெக்ஷன் கமிஷன் ஒரு வேட்பாளர் மேல ஒரு குற்றச்சாட்டு வந்தா எலெக்ஷன் கமிஷனோட ஒர்க் என்ன மாதிரி இருக்கும்? பொதுவா இந்த மாதிரி நேரங்கள் ஒரு வேட்பாளர் மேலதான் ஒரு குற்றச்சாட்டை வந்து சொல்றாங்க, 4 கோடி விவகாரம், தேர்தல் சமயம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி ஹேண்டில் பண்றீங்க?
இல்லை, ஏதாவது ஒரு விஷயம் இருந்தா கூட அதுக்கு சம்பந்தப்பட்ட என்னென்ன டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணணுமோ அப்படி அவங்க பண்ணிட்டு.
டிஸ்குவாலிஃபைடு
இது எல்லாத்துலயும் Election Commission of India final ஒரு முடிவு
இல்ல
இல்ல,
எடுக்க முடியும்.
அவர்களே
உங்களோட ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி தான் சார் டெல்லியில முடிவு எடுக்க முடியும். தனியா எதுவும் டெல்லியில பண்ணிட முடியாது.
இல்ல.
ரிப்போர்ட் ஒவ்வொரு இதுக்கு நம்ம கேதரிங் பண்ணிட்டு சிஇஓ சார்பா, அப்சர்வர் சார்பா, நம்ம எக்ஸ்பெண்டிச்சர் அப்சர்வர் சார்பா இந்த மாதிரி ரிப்போர்ட்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கோம். இதெல்லாம் பார்த்துட்டு எலெக்ஷன் கமிஷன்ல எப்பவுமே.